வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை அன்பிர்க்கினியாள். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. அப்போ தான் கதையை தொடர்ந்து படிக்க முடியும். சரி, நம்ம கதையை தொடருவோமா? பகுதி மூன்று. மதுமிதாவாம் அவள் பெயர். தேனினும் இனியவளாம். உண்மைதான், அடிநாக்கு வரை அவள் பேர் இனித்தது. ஆனால் என்ன, பார்த்து திருடன்னு சொல்லிட்டாலே என்ன பார்த்தா அப்படி இருக்கு? அவனுக்கு புரியவில்லை. உண்மையில் கூறினாளா? இல்லை, இருக்காது. அவள் கண்ணில் குறும்பிருந்தது. இறங்கும் போது கூட சிரிச்சுட்டே தான் இறங்கினாள். இதை பற்றி தெரிஞ்சே ஆகணும். இன்னும் அவளை பற்றி தெரிஞ்சுக்கணும். அவள் மச்சத்தை பற்றி, முடியை பற்றி, அவளின் குண்டு கன்னங்கள் பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவளை ட்ரெயினில் பார்த்த வினாடியிலிருந்து என் துக்கத்தை கூட மறந்துட்டேன். இந்த உணர்வு புதுசு, ஆனால் பிடிச்சிருக்கு. என் முப்பது வயது வரைக்கும் எந்த பெண்ணுக்கிட்டையும் வராத உணர்வு இது. அவளிடம் பழகி பார்த்து இந்த உணர்வுக்கு என்ன பெயர்னு தெரிஞ்சே ஆகணும். முடிவு செய்துவிட்டான் ஹாரி. இதுவரை கணினியை பற்றி மட்டுமே ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தவன் இப்பொழுது மதுவின் இனிமையை பற்றி ஆராய முடிவு செய்து கொண்டான். ஆகவே அவனும் இறங்கிவிட்டான் மதுவுடனேயே. மது ட்ரெயினிலிருந்து இறங்கியவள் நேராக எப்போதும் செல்லும் கிளேட்டன் ஹவுஸ் இந்திய உணவகத்திற்கு சென்றாள். அங்கு வெயிட்ரஸாக பணிபுரியும் டீனாவிடம் பார்த்தி அண்ணா எங்கே என்று விசாரித்துக் கொண்டிருந்தாள். டீனா குஜராத்தி பெண், படித்துக்கொண்டே பார்ட் டைமாக இங்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். பார்த்திபன் இன்னும் வரவில்லை என்று டீனா சொல்லிக் கொண்டிருந்தாள். சரி என்று அவளிடம் பேசிக்கொண்டே தாய் மீனாட்சியிடம் பேசிவிடுவோம் என்று மொபைல் எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள். ஏதோ வித்தியாசமாக தோன்ற நிமிர்ந்து பார்த்தாள். அங்கங்கே டேபிளில் இருந்த பெண்கள் பேசுவதை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு வாயிலேயே பார்த்திருந்தனர். என்னடா நடக்குது இங்க என்று மதுவும் வாயிலை திரும்பி பார்த்தாள். பார்த்தவளுக்கு அதிர்ச்சிதான். அந்த ஹாரி தான் ஏதோ கிரேக்க சிலை போல வந்து கொண்டிருந்தான். என்ன உயரம், கம்பீரம், அதுவும் அந்த நீல கண்களில் அலட்சியத்துடன் நடந்து வந்து கொண்டிருந்தான். ஐயையோ, இவனை ட்ரெயினில் செயின் பறிப்பவன் ரேஞ்சுக்கு சொல்லிவிட்டு வந்தோமே, போச்சு போச்சு, நம்ம கிட்ட தான் வரான் போல. ம் சரி சரி, ஆனதாச்சு, உள்ள உதறது வெளியில காட்டாத மது, கெத்தா உட்காந்துக்க என்று நேராக அமர்ந்து கொண்டாள்.
அவனை பார்க்காதது போல உணவை ஆர்டர் செய்வோம் என்று டீனாவை பார்த்தவளுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அவளும் ஆவென வாயை பிளந்து ஹாரியை பார்த்து கொண்டிருந்தாள். ஆஹா, இவளுக்கு வேற வேப்பிலை அடிக்கணும் போலையே என்று சிரித்துக்கொண்டே அவளை எம்மா எம்மா டீனா என்று உலுக்கினாள். நினைவுக்கு வந்த டீனா ஹிஹின்னு சிரிச்சிட்டே சொல்லுங்க மது என்றாள். என்னத்த சொல்றது போ என்று நினைத்து கொண்டே அவளிடம் ஒரு சமோசாவும் ஆனியன் தோசையும் ஆர்டர் செய்து அவளை அனுப்பி வைத்தாள். அதற்குள் நேராக மதுவிடம் வந்த ஹாரி, ஹாய் மது, நானும் ஜாயின் செய்து கொள்ளலாமா என்று கேட்டான். ஐயையோ, திரும்பவும் மடுவா, விடாது கருப்பு போல விடமாட்டான் போலையே, இன்று நான் முழித்த முகம் சரியில்லை போல என்று மனதில் புலம்பிக் கொண்டே வெளியில் அவனிடம் உட்காருமாறு கூறிவிட்டு அவன் முகத்தை நோக்கினான். அவன் நேரடியாக அவளிடம், உன்கிட்ட பேசணும், அதனால்தான் உன்னை தொடர்ந்து வந்தேன், பேசலாமா என்று கேட்டான். அவாய்ட் பண்ணிடலாம்னு நினைச்சாதான் விடமாற்றியே, பேசும் பேசி தொலையும் என்று நினைத்து கொண்டே வெளியில் பேசலாமே என்று அனுமதி அளித்தார். ட்ரெயினில் என்னிடம் உண்மையாய்த்தான் கூறினையா, இல்லை என்ன பிராங்க் பண்ணினியா என்றான். அப்பொழுது மதுவின் உணவை எடுத்து வந்து விட்டாள் டீனா. மதுவிடம் பிளேட்டை வைத்துவிட்டு ஹாரியை பார்த்து, உங்களுக்கு என்ன உணவு வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு அவன் அவளிடம் கொஞ்ச நேரம் எங்களை டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம் என்று கூறி அனுப்பிவிட்டான். டீனாவும் மதுவை பார்த்து ஒரு பெருமூச்சை விட்டுவிட்டு சென்று விட்டாள். மது அவனிடம், நீ உணவு ஆர்டர் செய்யவில்லையா என்று கேட்டாள். இல்ல, நீ சாப்பிடு, நான் கண்ட கண்ட நேரங்களில் சாப்பிட மாட்டேன் என்றான். ம் அதான் ஜிம்பாடின்னு பார்த்தாலே தெரியுதே என்று நினைத்து கொண்டே, உன்னை பார்க்க வச்சுட்டே நான் மட்டும் எப்படி சாப்பிட்றது என்றாள். அதற்கு அவன், இல்ல பரவாயில்ல, நீ தான் டயர்டா இருந்த, நீ சாப்பிடு, நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு, ஏன் அப்படி சொன்ன என்றான். அதற்கு மது, உன்னை அவாய்ட் பண்ணத்தான் அப்படி சொன்னேன் என்று உண்மையை கூறிவிட்டான். ஹாரி அதற்கும் ஏன் என்று கேட்டான். அதற்கு மது பதில் கூறாமல், இதற்காகத்தான் என்னை ஃபாலோ பண்ணி வந்தியா என்று கேட்டாள். இல்லை, இன்னொரு விஷயமும் உன்கிட்ட கேட்க தான் வந்தேன் என்றான். அதையும் கேளு, அப்புறம் பதில் சொல்றேன் என்ற சமோசாவை எடுத்து வாயில் வைத்தாள் மது. நாளை என்னோடு டேட்டிங் செய்ய வரியா என்று கேட்டான். மது வாயில் வைத்த சமோசா தொண்டையிலேயே நின்று விட்டது. சரியாய் அந்நேரம் தாய் மீனாட்சி கால் செய்தார். அவ்வளவுதான், மதுவின் உலகம் டேட்டிங், சமோசா, தாய் மீனாட்சி அதிலேயே உறைந்து விட்டது. ஹாரி தான் மதுவை தட்டி சுயநினைவுக்கு வரவழைத்தான்.
மது அவசரமாக சமோசாவை முழுங்கிவிட்டு மொபைலை சைலண்டில் போட்டுவிட்டு ஹாரியை பார்த்து, என்ன கேட்ட என்று கேட்டாள். என்னோட டேட்டிங் வருகிறாயா என்றுதான் கேட்டேன் என்றான். இப்படி எதுவும் நீ கேட்டிடக்கூடாதுன்னு தான் உன்னை அவாய்ட் பண்ணேன் என்றாள். ஏன், நான் கேட்டதில் என்ன தப்பு? உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, அதான் பழகி பார்க்கலான்னு கேட்டேன் என்றான். ஐயா சாமி, நீ பழகி பார்க்கலான்னு டேட்டிங்க்கு என்ன கேட்டது எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சது தொடப்பக்கட்டையை எடுத்து என்னதான் வெளுக்கும் என்றாள். அதற்கு ஹாரி ஆச்சரியமாக, தொடப்பக்கட்டையா? அதால அடிப்பாங்களா? அடிக்கிறதே வன்முறை, இதில் தொடைப்பம் வேறையா என்றான். அதற்கு மது, உனக்கு தெரியுது, எங்கள் ஊரில் என்ன மாதிரி வயசு பொண்ணுங்க வச்சிருக்க பல அம்மாக்களுக்கு தொடப்பக்கட்டை தான் மிகச்சிறந்த ஆயுதம் என்று சாலமன் பாப்பையா மாதிரி அடித்து கூறினான். ம், பெக்யூலியர், நீ அடி வாங்கியிருக்கியா இதுக்கு முன்ன என்றான். அதெல்லாம் நிறையா வாங்கியிருக்கேன். என்ன காரணத்துக்காக அடி வாங்கின? ம், எதை சொல்வது என்று தீவிரமாக யோசித்த மது, அம்மாட்ட சொல்லாம பார்லர் போய் ஹேர் கட் பண்ணிட்டு வந்ததுக்கு. சுவாரஸ்யமாக ம் என்றான் ஹாரி. அப்புறம் இப்போ போட்டிருக்க மாதிரியே ஜீன்ஸும் ஷர்ட்டு டாப்பும் போட்டுக்கிட்டு சென்னையிலேருந்து பஸ்ஸில் எங்கள் ஊருக்கு போய் இறங்கிட்டேன். அன்னைக்கு வீட்டுக்கு போனப்புறம் செம்ம அடி. ஏன் இந்த ட்ரெஸ்க்கு என்ன என்று அவளை மிக ரசனையாக பார்த்தான் ஹாரி. பேச்சு சுவாரஸ்யத்தில் மது அதை கவனிக்கவில்லை. ஆனால் வேறொரு ஜோடி கண்கள் கவனித்து புகையை கக்கிக் கொண்டிருந்தது. மது கதையை தொடர்ந்தாள். ஒரு தடவை அப்பா சட்டப்பையிலேருந்து சிகரெட்டை சுட்டு யாருக்கும் தெரியாம மொட்டை மாடியில் அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அம்மா பார்த்துட்டு செம்ம வெளு. ஹஹா, வெரி இன்ட்ரெஸ்டிங். அப்புறம் என்னது, என் சோக கதையை கேட்டு சிரிப்பா இருக்கா உனக்கு? இதில் இன்ட்ரெஸ்டிங் வேறையா? ஏன்பா தெரியாம தான் கேட்குறேன், உனக்கு ஏதும் வேலை வெட்டி இல்லையா? உட்காந்து என்னோட மொக்க கதையை கேட்டுட்டு இருக்க என்றாள். என்னோட இப்போதைய பெரிய வேலை உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான், அதுக்கு தான் டேட்டிங் கூப்பிட்டேன் என்றான். என்ன நீ இவ்வளோ நேரம் மதுமிதா புராணம் கேட்டு கடைசியில் மதுவோட அம்மா ரொம்ப நல்லவங்கன்னு சொல்கிற போல திரும்ப டேட்டிங் பற்றி கேட்குற? முதல்ல டேட்டிங்னா என்ன, அது என்ன கலாச்சாரம், அதை பற்றி சொல்லு என்றாள். டேட்டிங்னா தெரியாதா? உங்கள் நாட்டில் டேட் பண்ண மாட்டாங்களா என்றாள். இப்போதான் பெரிய சிட்டியில் எல்லாம் டேட்டிங் கலாச்சாரம் வந்துட்டுருக்கு. நான்லாம் பக்கா கிராமத்து பொண்ணு, ஏதோ கேள்வி ஞானம்தான், முழுசாக தெரியாது, அதான் உன்கிட்ட கேட்குறேன், நீ சொல்லு என்றாள். ஓ அப்படியா என்று கேட்டுவிட்டு டேட்டிங் பற்றி சொல்ல ஆரம்பித்தான் ஹாரி. மதுவும் தோசையை சாப்பிட்டு கொண்டே கதை கேட்க ஆரம்பித்தாள். முதல்ல ஒரு பெண்ணும் பையனும் பார்த்து பிடிச்சதுன்னா எங்கேயாவது பொதுவாக ஒரு இடம் செலக்ட் பண்ணி அங்கே போய் பேசி பழகுவாங்க. ம் அப்புறம் ஒரு மூணு நாலு தடவை இதே மாதிரி சந்திச்சாலே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் நமக்குள்ள அலைவரிசை ஒத்து போகுதா, ஈர்ப்பு இருக்கான்னு. ம் அப்புறம் அப்புறம் செக்ஸ் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போவாங்க. ம் அப்புறம் என்று ஃப்ளோவில் சொல்லிக்கொண்டே தோசையை வாயில் வைத்த மதுவிற்கு புரையேற ஆரம்பித்து விட்டது. ஹே, என்னாச்சு மது என்று கேட்டுக்கொண்டே தண்ணீரை எடுத்து கொடுத்தான் ஹாரி. அடப்பாவி, சொல்றதெல்லாம் சொல்லிட்டு என்ன ஆச்சு நான் கேட்குற என்று நினைத்து கொண்டே தண்ணீரை குடித்துவிட்டு ம் அப்புறம் என்றாள் மது. அவளை ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு திரும்பவும், செக்ஸ் ரிலேஷன்ஷிப் பிடிச்சிருந்ததுன்னா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க, லிவிங் டுகெதர். மது தலையை நிமிர்த்தவே இல்லை. குனிந்து கொண்டே ம் அப்புறம் என்றாள். கொஞ்ச நேரம் சத்தமே இல்லை. என்ன ஆயிற்று என்று நிமிர்ந்து பார்த்தாள் மது. கையை நெஞ்சில் கட்டிக்கொண்டு அவள் முகத்தையே ஆராய்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தான் ஹாரி. முகமெல்லாம் சிவந்து போய்விட்டது மதுவிற்கு. திரும்பவும் தலையை தட்டிலேயே புதைத்து கொண்டாள். அவளையே பார்த்து கொண்டிருந்த ஹாரிக்கு மனம் கனிந்து விட்டது. அவளை பார்த்து மென்மையாக, லுக் மது பேபி, பசி தூக்கம் போல செக்ஸும் ஒரு உணர்வு தான், அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ எம்பாரஸ் ஆகிற என்றான். மது அதற்குள் சுதாரித்து கொண்டாள். அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், நீ மேலே சொல்லு, ஆனால் லிவிங் டுகெதரில் இருந்து ஆரம்பி என்றாள். ஹா ஹா என்று சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பித்து விட்டான் ஹாரி. இவன் என்ன இப்படி சத்தமா சிரிக்கிறான் என்று யாரும் பார்க்கிறார்களா என்று தங்களை சுற்றி தலையை திருப்பி பார்த்தாள் மது. அப்பொழுதுதான் தங்களையே முறைத்து பார்த்து கொண்டிருந்த கண்களை சந்தித்தாள் மது. சட்டென்று சங்கடமாகிவிட்டது அவளுக்கு. அந்த கண்களுக்கு சொந்தக்காரன் பிரபஞ்சன். மூன்று மாதங்களுக்கு முன்பு மதுவிடம் லவ் ப்ரப்போஸ் செய்தான். நண்பர்களே, இந்த பகுதி இத்தோடு நிறைவடைந்தது. அன்பிற்கினியாள் மீண்டும் வருவாள் உங்களை சந்திக்க. இந்த கதை உங்கள் அனைவருக்கும் நிச்சயம் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். உங்கள் ஆதரவிற்கு மிக்க நன்றி. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.